Hi friends, welcome to Golden House in Tamil. எங்கேயோ தூரமாக பார்த்தீங்கன்னா லேசாக வந்து இடியோட சத்தம் கேட்குது. இடி இடித்தாலே நமக்கு வந்து காளான் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இடியும் மின்னலும், மின்னல் காளான் கூட கேரளாவில் சொல்கிறது வழக்கம். அது பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு முன்னாடி இந்த பாருங்கள் கேட் இருக்கு இல்லையா, இதுலேருந்து ஃபுல்லாக இந்த இடம் எல்லாமே பார்த்தீங்கன்னா காளான் வந்து இயற்கை காளான் மஷ்ரூம் கடையில் வாங்குற மாதிரி இல்லைங்க, இது ரொம்ப ருசியாக இருக்கும். இந்த இடம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அது முளைச்சிருக்கும். நான் ஏற்கனவே இப்போ ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி அதோட பதிவு கொடுத்துருந்தேன். அது நல்ல மொட்டுக்களை குட்டி குட்டியாக வந்துருந்துச்சு. மறுநாளே நான் பறிச்சேங்க. அது பதிவு கொடுக்குறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அது இப்போ பறிக்கலாம், அதை தான் அந்த பதிவில் பார்க்க போகிறோம். ரொம்ப சூப்பரான பதிவு, எனக்கு ரொம்ப ரொம்ப விருப்பம். இது பறிக்கிறதுல அவ்வளோ ஒரு ஆசைங்க. அதாவது சாப்பிட்றத விட பறிக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். பாருங்கள், நம்ம வந்து இந்த குட்டி குட்டியாக வந்துக்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் வந்து நல்லா மலர்ந்து சூப்பராக இருக்குது, ஒரு பக்கம் இப்போ வந்துகிட்டு இருக்குது. இந்த வந்துக்கிட்டு இருக்கிறதெல்லாம் விட்டுட்டு இதை மட்டும் பறித்து எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் பாருங்கள், இந்த பக்கமும் இருக்குது, எல்லா பக்கமும் ரொம்ப சூப்பராக பார்க்குறதுக்கே வெள்ளை வெள்ளைன்னு அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து இயற்கை காளான், வளர்க்குற காளான் இல்லைங்க. வளர்க்குற காளான் வந்து ஒரு இருட்டு ரூமுக்குள்ளே வந்து ஒரு சாக்கில் வந்து அந்த மாதிரி ப்ராசஸ் எல்லாம் நிறையா இருக்குது, அதில் வந்து வளர்க்குறது. ஆனால் வந்து இது இயற்கையாக இந்த மாதிரி இலை தழைகள்லாம் மக்கி போயிருக்குல்ல, அந்த இடத்துல தான் வரும். அதனால தான் சொல்கிறது, அது காளான் வந்த இடத்த வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ணாமல் விடணும் அப்படின்னு சொல்லிட்டு. மக்கி அந்த இடம் வந்து நல்ல வளம் நிறைந்த மண்ணாக ஆனதுக்கப்புறம் தான் அதில் வந்து நமக்கு இந்த மாதிரி காளான் பிடிக்கும். நிறையாவே பிடிச்சிருக்கு, எல்லா பக்கமும் இருக்குது. இது எல்லாருக்கும் ஷேர் பண்ணி வைக்குவேங்க, எல்லா வருஷமும் இப்படி தான். இப்போ இது முதல் முறையாக இப்போ பிடிச்சிருக்குல்ல, இனியும் பார்த்திங்கன்னா இடைவெளி விட்டு விட்டு அதிகமாக பிடிக்கும். இந்த பாத்திரத்தில் தான் இப்போ பறிக்க போகிறேன். மிச்சம் எதுவும் பத்தலைனாக்கா அப்புறம் இன்னொரு பாத்திரம் எடுத்துக்கலாம். உண்மையிலே எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னேன், அது பறிக்கிறதுக்கும் அதே மாதிரி இதை க்ளீன் பண்ணுறதும். சில ஃப்ரெண்ட்ஸ் வந்து சொல்லியிருந்தாங்க, இது வந்து நாங்கள் க்ளீன் பண்ணாமல் சமைப்போம். அதாவது அந்த ஸ்கின் இருக்கு இல்லையா, தோலை வந்து எடுக்கிறது, எடுத்துகிட்டு தாங்க நாங்கள் சமைப்போம். நான் வந்து கேரளாவில் நம்ம வீட்டில் இந்த மாதிரி பிடிச்சதுக்கு அப்புறம் தான் நான் காளானே சாப்பிட ஆரம்பிச்சிருக்கேன். கடையில் வாங்குகிற காளான் இது வரைக்கும் நான் சாப்பிட்டதில்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த நாங்கள் எப்படி சமையலுக்கு நான் பயன்படுத்துகிறேன் இங்கே உள்ளவங்கள்ட்ட கேட்டு அப்படியோ அதே முறையில் தான் வந்து நான் எல்லா வருஷமும் எல்லாருக்கும் சொல்லி கொடுக்குறதும் எல்லா வருஷமும் நான் பயன்படுத்திக்கிட்டே இருக்கேன். அதை க்ளீன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். நம்ம கடையில் வாங்குகிற காளான் பார்த்திங்கன்னா விஷக்காளான்லாம் இருக்காது. ஆனால் இந்த மாதிரி இயற்கையாக பறித்து எடுக்கும்போது விஷக்காளான்கள் கண்டிப்பாக இருக்கும். அதனால் நான் ஒவ்வொரு பதிவுகள்லையும் சொல்கிற மாதிரி நாம் வந்து இதை பறித்து எடுக்கும்போது இது சமையலுக்கு பயன்படுத்தலாமா அப்படின்னு தெரிஞ்சவங்கள்ட்ட நல்லா விசாரித்ததுக்கு அப்புறம் மட்டுமே பயன்படுத்தணும். ஏன்னா நம்ம உயிரையே பறிக்கிறக்கூடிய தன்மை இந்த காளானுக்கு இருக்குது, விஷ காளானுக்கு. இது வந்து சாப்பிட்ற காளான். ஆனால் இதே மாதிரியும் இருக்கலாம். அதனால் நீங்கள் கொஞ்சம் அந்த கலர்லாம் மாறி இருக்கும். அதனால் தெரிஞ்சவங்கள்ட்ட நல்லா கண்டிப்பாக புதுசாக வந்து பறிக்கிறவங்க கேட்டு தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் நீங்கள் பயன்படுத்துங்க. இந்த இடத்துல பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த வந்து நம்ம கடையில் வாங்குகிற காளானை விட 2-3 மடங்குக்கு மேலேயே அதிக சுவையை கொடுக்கக்கூடியது இந்த இயற்கை காளான். கடையில் சாப்பிட்ருக்கவங்க வாங்கி சாப்பிட்ருப்பீங்களே, அவங்க இதே மாதிரி வீட்டில் பிடிச்சி சாப்பிட்ருந்தீங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வித்தியாசம் தெரிஞ்சிருக்கும். நான் நிறைய பேர்ட்ட கேட்டதுக்கப்புறம் தான் நான் சொல்கிறேன். அவ்வளோ ருசியாக இருக்குது. ஆனால் உண்மையிலேயே நம்ம நான்வெஜ் பிரியர்களுக்கு பார்த்தீங்கன்னா நான்வெஜ்ஜெல்லாம் தோற்று போகும் அப்படின்னு சொல்லலாம். வெஜ் பிரியர்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு வெஜிடபிள்ஸ் வகையில் அதை சேர்த்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு இயற்கை காளான் ரொம்ப சூப்பராக பறிச்சுக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி இதில் வந்து மசாலா மாதிரி பண்ணலாம், பெப்பர் ஃப்ரை பண்ணலாம், எல்லாமே நீங்கள் கடையில் வாங்குறது என்னென்னலாம் பண்ணுவீங்களோ அது எல்லாமே இதுலேயும் சமைக்கலாம். இது வந்து எப்படி சுத்தப்படுத்துறது அப்படிங்கிறது ஏற்கனவே ஒரு பதிவு கொடுத்துருக்கேன். நான் இப்போ க்ளீன் பண்ணும்போதும் கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்த பதிவில் கொடுக்குறேன். இது வந்து இயற்கை காளான் சாதாரணமாக நினச்சிடாதீங்க. இதில் எக்கச்சக்கமான சத்துக்கள் நிறைஞ்ச அப்படியே கொட்டி கிடக்குன்னு தான் சொல்லணும். அந்த அளவு இதில் வந்து சத்துக்கள் நிறைஞ்சு கிடைக்கும். நீங்கள் வந்து கூகுளில் அடித்து பார்த்தீங்கன்னா அதோட நன்மைகள் உங்களுக்கு தெரியும். அந்த அளவுக்கு இது நன்மைகள் வந்து நிறைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். கண்டிப்பாக இது வரைக்கும் சாப்பிட்டு பார்க்காதவங்க இதை சாப்பிட்டு பாருங்கள். கிடச்சிச்சின்னா விட்டுறாதீங்க. இந்த மாதிரி மொட்டை இருக்குது பாருங்களேன், மலர்ந்து மலராமையும் அதுவுமே ரொம்ப சூப்பராக தான் இருக்கும். நான் ரொம்ப ரொம்ப குட்டியாக இருக்கிறத மட்டும் நான் விட்டுறேன். விட்டுட்டு அதை வந்து நான் இன்னொரு நாளைக்கு பறிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது ரொம்ப உள்ற இருக்குங்க, மேலே செடி கண்ணுக்குள்ளேயெல்லாம் குத்துது. அதனால் கீழே உள்ற கையை விட்டுட்டு பறிக்க முடியலை. என்னோடய ஹஸ்பண்டு தான் எனக்கு பறித்து தராங்க இதை. இந்த பாருங்கள் உள்ற, அப்போ அதில் வந்து கொஞ்சம் இன்னும் மலராமல் இருக்கிறதெல்லாம் விட்டு வச்சுட்டு நல்லா மலர்ந்ததை மட்டும் பறித்து எடுத்துக்கலாம். ஏன்னா இன்னொருத்தவங்களையும் கேட்டிருக்காங்க, அவங்களுக்கும் கொடுக்கணும். என்னோடய பையன் வந்து பெங்களூரில் படிச்சிகிட்ருக்கான். அப்போ அவன் வந்து வரும்போது பறிச்சுக்கலாம் அப்படின்னு, அதாவது மறுநாள் வர்றான். அதனால் ரொம்ப நாள் வைக்கக்கூடாதுங்க. இது வந்து இன்றைக்கி காளானை பார்த்துட்டோன்னா மறுநாள் இது மாதிரி விரிஞ்சிருக்கும், அப்போவே பறிச்சிடணும். அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு சாயந்தரம் வரைக்கும் விட்டு வச்சா கூட, மலர்ந்ததுக்கப்புறம் விட்டு வச்சா கூட அதில் வந்து கெட்டு போயிடும். அது வந்து சமையலுக்கு பயன்படுத்த முடியாது. நல்லா வந்து நீங்கள் ஒரு கவரில் கட்டிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா ஒரு 2 நாளைக்கு வச்சு பயன்படுத்தலாம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் ரொம்ப நாளாக வச்சு பயன்படுத்தக்கூடாது. இது வந்து விஷத்தன்மை இதுலேயுமே வந்து இருக்கா அப்படிங்கிறதுக்கு மஞ்சள் தண்ணியில் போட்டு, இது வெது வெதுப்பான தண்ணியில் மஞ்சள் தூள் போட்டதுக்கப்புறம் இதை போட்டு வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். கலர் மாறுனுச்சுன்னா இது வந்து விஷக்காளான்னு சொல்கிறாங்க. இது வரைக்கும் நான் விஷக்காளான் வந்து பயன்படுத்தாதனால எனக்கு கலர் மாறலை, எனக்கு அதை பற்றி தெரியலை. ஆனால் அது வந்து எல்லாமே நான் வந்து எல்லார்ட்டையும் விசாரித்து தான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இப்போ ஒரு பாத்திரம் ஃபுல்லாக வந்து நிறைஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் இந்த பாத்திரத்துலேயும் கொஞ்சம் பறிச்சிருக்கிறேன். கொஞ்சம் இன்னொருத்தவங்க கேட்டிருக்காங்க, அவங்களுக்காகவும் என்னோடய பையனுக்காகவும் கொஞ்சம் விட்டு வச்சுருக்கேன். அதெல்லாம் அடுத்தடுத்த பதிவில் பார்க்கலாம்.
இங்கே பாருங்கள், இது மொட்டா இருக்குது, அதுவும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இது உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டது இன்னும் இன்னும் ஹாப்பியாக இருக்குது. இது வந்து எங்கெங்கேயோ தேடி அலைஞ்சி இந்த மாதிரி தோட்டத்துலலாம் தேடி அலைஞ்சி பறிச்சுட்டு வருவாங்க. நமக்கு வருஷம் வருஷம் நம்ம வீட்டுக்கு முன்னாடி, அதாவது கதவை திறக்கும் போதே நம்ம கனி காண்றது இந்த காளான் அப்படின்னா எவ்வளோ சந்தோஷமான விஷயம். இந்த மாதிரி இடம் நிறைய நம்ம சுற்றுப்பாடு இருந்தாலும் நம்ம இடத்துல மட்டும்தாங்க இந்த சுற்றி நம்ம இதில் வந்து இது பிடிக்குது. வேறு எங்கேயுமே இங்கே எனக்கு தெரிஞ்சு இல்லை. ரொம்ப எட்டி அந்த பக்கமெல்லாம் பிடிக்குதா இருக்கும். இந்த பக்கம் வந்து நம்ம வீட்டில் மட்டும்தான் அது பிடிக்குது. அதனால தான் நான் இது எல்லாருக்கும் ஷேர் பண்ணிக்குவோம். போன வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 ஆளுக்கு மேலேயே வீடுகளுக்கு நான் கொடுத்துருந்தேன். இந்த வருஷம் கொஞ்சம் இருக்குது, அடுத்தடுத்து பிடிக்கும்போது பார்க்கலாம். அப்போ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.